Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள் விடையாக அமையுமாறு உங்களுக்கு வினா கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை பயன்படுத்தி வினாவிற்கான விடையை நீங்கள் அனுப்பணும். அதுதான் இன்னைக்கான பதிவு. நமக்கு ரொம்ப எளிமையானது நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, வீடெல்லாம் கட்டுவோம் இல்லையா? வீடு கட்டும் பொழுது, செவர் எழுப்பும் பொழுது அந்த கட்டட வேலை செய்யக்கூடியவங்க மரக்கம்பில் இதை கட்டுவாங்க. இதை கட்டி தான் அது மேலே இருந்து அவங்களுடைய வேலைகளை செய்வாங்க. மூன்று எழுத்து சொல் தான் அது. மரக்கம்பில் வச்சு இதை கட்டி அது மேலே உட்காந்தோ நின்னோ வேலை செய்வாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறவங்களும் இதை கட்டுவாங்க. இது என்னன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் அனுப்பணுங்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.